ஹாய் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இது இன்றைக்கி மார்னிங் போகி அன்னைக்கு எடுத்தது. ஃபாகியாக இருந்தது, அதனால் எடுத்தேன் ஒரு ஷார்ட்டு. இது பாருங்கள், நேற்று ஷாப்பிங் போயிருந்தோம்ல சரவணா ஸ்டோர்ஸ்க்கு. அப்போ வந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் மார்னிங் கொஞ்சம் டைம் இருந்தது, அதில் செட் பண்ணி வச்சுட்டேன் டைனிங் டேபிளில். அது ஒரு ஷார்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கலான்னு. ஏன்னா நாளைக்கு ரொம்ப பிஸி ஆகிடுவோம். பொங்கல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் vlog upload பண்ணுறதுக்கே லேட் ஆயிரும். சரி, உங்ககிட்ட இப்போவே ஒரு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அம்மா தான் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. மார்னிங்லேருந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிச்சன்லாம் கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு. இது நைட் எடுத்தேன். இப்போ தான் பூஜை சாமான்லாம் விளக்கிட்டு இருக்காங்க. ஹெல்ப் பண்ணலன்னு கோவமாக இருப்பாங்க. எனக்கு இன்றைக்கி ஒர்க் இருந்ததுனால என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. இது பாருங்கள், இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து நேற்று ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு வந்தோம். அது அப்படியே வாசலில் ஹேங் பண்ணிட்டோம். நல்லா இருக்குல்ல? அதுக்கப்புறம் இது பாருங்கள், பூஜை சாமான்லாம் விளக்கியாச்சு. இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போவே எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டோன்னா மார்னிங் ஸ்ட்ரைட்டாக பொங்கல் வச்சிடலாம். இது மெஹந்தி போட்டேன்.